தலைவர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம், நீங்கள் நல்லா பார்த்துங்க அதை. ம், அவர் எதிர்பார்த்து ரொம்ப வச்சுக்கோங்க.
என்னை சிறப்பாக உங்களிடத்திலே அறி- அறிமுகம் செய்து பல கருத்துக்களையும் நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரியுது, எப்படி சொல்கிறீங்க இப்போ?
என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டால் நீங்களே அதெல்லாம் தலைப்பில் பேசுங்கன்றால் சொன்னாங்க. தலைப்பில் பேசுறதுல ஒரு சிரமம் என்னென்னா, தலைப்பை மீ அந்த சப்ஜெக்டை மீறி வெளியே போயிட்டோம்னா அதுக்கு ஒரு சங்கடமாகிடும். தலைப்பு இல்லாமல் பேசுறது ஒரு வகையில் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இங்கே பேசும்போது, முன்னாடி பேசும்போது சிலர் பேசின சில கருத்துக்கள்லாம் நமக்கு பழைய ஞாபகங்களை கொண்டு வந்தது. குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய குமணன் ஒரு நிகழ்ச்சி அவங்க வீட்டு பக்கத்திலே இருக்கிற தொன்மை நகர எங்களுடைய தா- தாய் சங்கத்தில் நடக்குது. காலையில் எட்டு மணிக்கு டைம் போட்டாங்க. அவர் எங்கே வெளியே போகிறாரு அப்படிங்கிறதுனால எட்டு மணிக்கு அந்த நிகழ்ச்சி. எட்டு மணிக்கெல்லாம் யார் வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க. ஆனால் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் தான் இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்தது. அப்போது நமக்கே ஒரு சங்கடமாக இருந்தது. ஒரு கூட்டம், ஒரு கவர்னர் கமிட்டியின் கூட்டம், ஒரு எட்டு பேர் கூட தான் இருக்காங்க அப்படின்னும் போது சங்கடமாக இருந்தது.
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
எனக்கே கூட அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் போனால் அது அதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி நினப்பு உண்டு. ஆனால் அவர் அன்றைக்கி சொன்ன ஒரு கருத்தை கேட்கும்போது தான் அதுலேருந்து வெளியே வந்தது. கூட இங்கே கூட்டம் குறைவாக இருக்கிறத பற்றி கவலையே இல்லை. அவர் என்ன சொன்னாருன்னா, அன்றைக்கி பேசும்போது, ஏழு எட்டு பேர் தான் வந்திருக்கீங்க, பரவாயில்லை, பகவத்கீதையை வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து ஒருத்தருக்கு தான் சொன்னார், ஆனால் இங்கே நான் சொல்றதை கேட்கறதுக்கு ஒரு ஏழு பேராவது இருக்கீங்கன்னாரு. அதனால நம்ம சொல்ல வர கருத்து வந்து ஒருத்தருக்கு சேர்ந்தா கூட போதும், அதுலேருந்து இன்னொருத்தருக்கு எப்படியாவது போயிடும் அது. அதனால நம்ம கருத்து பரிமாற்றத்துக்காக தான் இந்த மாதிரியான கூட்டங்கள்லாம் வந்து வாய்ப்பு அமையும்.
உட்காருங்க.
அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு ஏழு அமைப்பு வருது. இதில் அவ்வளோ பேர் சொல்லியிருந்தா நல்லா இருக்காது. ஆக இந்த விழா ஏற்பாட்டை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற நம்முடைய ஒருங்கிணைப்பாளர்கள் சையத் யூசப், நம்முடைய ஆறுமுக ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ பொதுவாக வந்து இங்கே எல்லாமே லைன்ஸ் சம்மந்தமான நபர்கள் தான் இருக்காங்க. லைன்ஸை பற்றி நாமே பேசிக்கினா அது ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்கும். வேறு என்ன பேசுறதுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் தோணிடுது. எங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் லைன்ஸை பற்றி தான் பேசணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் லைன்ஸை பற்றி பேசுகிறத விட லைன்ஸை விட்டு வெளியே கொஞ்சம் போய் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது என்ன தலைப்பு அப்படின்னும் போது நேற்றெல்லாம் வந்து தலைப்புக்கு யோசனை பண்ணியிருந்தேன். தலைப்புக்கே யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போது ரெண்டு நாளாக பால் வரல வீட்டுக்கு. பால் கொடுக்க முடியும், அப்பா இறந்துட்டாரு. ஆனால் அவன் பால் எடுக்கிறதுக்கு அவங்க வந்தாங்க, ஆனால் நம்ம வீட்டுக்கு பால் கொடுக்காம போயிட்டாங்க. அப்புறம் அங்கே வீட்டில் வேலை செய்கிற அம்மாவன்ட்ட கேட்டாங்க, என்ன பண்ணுறது, பால் பாத்திரத்தை மாட்டணுமா வேணாமான்னு கேட்டாங்க. மாட்டுமா, நீங்கள் வந்து ஊற்றுனா பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, தீட்டுன்னு நினச்சி கூட பால் ஊற்றாம போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கெல்லாம் எதுக்குமா தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அன்றைக்கி யோசனை வந்தது, ஏன் இந்த தீட்டை வச்சு ஏன் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. பொதுவாக தீட்டு அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு எண்ணம் வரும். ஆனால் அதுவும் உண்டு. அதே நேரத்துக்கு நம்முடைய ஆறுமுகம் ஐயா, ஏன்னா அவங்களாம் வந்து.